இது காட்டு நெல்லிக்காய் செடி. யாரும் பராமரிக்காததுனால ரொம்ப காஞ்சி போயிடுச்சு. சரி, இதை நாமளாவது காப்பாற்றுவோன்னு சொல்லிட்டு மண்புழு உரம் எடுத்துன்னு வந்து கொட்டிட்டு தண்ணி விட்டேன். அடுத்த நாள் வந்து பார்த்தா இப்படி கிடக்கு. இந்த கோழிங்களை வச்சுட்டு செடி வளர்க்குறது ரொம்ப கஷ்டம். ஒரு அஞ்சு நாள் கழித்து இப்படி துளிர் விட ஆரம்பிச்சிருச்சு. பன்னெண்டாவது நாள் இந்த அளவு வளர்ந்துருச்சு. ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு.